Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான antique bangles and necklace sets பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ப்ரைஸோடு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும் friends. Two four two six two eight மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ சூப்பரான பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் பீசஸ் வேணும்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். ஃபினிஷிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து நடுவில் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது பீட்ஸ் மாலா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் ஃபிஃப்டி. இந்த பீட்ஸ் மாலையில் வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ் லைன்ஸ் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடுமே. நடுவில் இருக்க பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட்டில் வந்து original American diamond stones and gem stones கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட் வந்து நல்லா ஒரு பெரிய சைஸ், பட் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மால் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான். நான் வீடியோவில் எல்லா நெக்லஸ் செட்ஸ்க்கும் நான் ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க அந்த ப்ரைஸோடு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆன்டிக் necklace sets வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் நவரத்னா ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் எயிட்டி தான். சிக்ஸ் எயிட்டிக்கு ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. செம்மையாக இருக்குது ஃபினிஷிங், ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குற எல்லா ஜுவல்லரிக்குமே கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். Within Tamil Nadu shipping charges fifty rupees வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் க்ளோஸில் காமிச்சிருக்கேன், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த சோக்கர் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இதோட price only six eighty five. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு original American diamond stones and ruby stones கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா முத்துக்கள் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கு. ஸோ சோக்கர் டைப் வந்து விரும்புகிறவங்க இமிடியேட்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட price only six eighty five. இதோட இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிமிக்கி மாடலில் வருது. ஸோ ஜிமிக்கியும் வந்து உங்களுக்கு பிகர் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ் தான். ஸோ வெயிட்லெஸ்ஸான ஜிமிக்கி தான். ஸோ நான் ஜிமிக்கியை தனியாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ரேட்டோடு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது சூப்பரான டெம்பிள் ஜுவல்லரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் டுவெண்ட்டி. ஃபைவ் டுவெண்ட்டிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெம்பிள் ஜுவல்லரியில் உங்களுக்கு டாலரில் மட்டும் உங்களுக்கு வந்து சாமி சிலை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த செயினில் பார்த்தீங்கன்னா சூப்பராக லோட்டஸ் டிசைனில் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்து பீட்ஸ் எல்லாமே சூப்பரான பீட்ஸில் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் இந்த லோட்டஸ் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ஒன்லி ஃபைவ் டுவெண்ட்டி. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைவ் டுவெண்ட்டிக்கு வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் நைன்ட்டி தான் வரும். ரொம்ப சூப்பரான ஒரு பெண்டன்ட் செட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price only four ninety. Finishing hundred percent சூப்பராக இருக்குது. பெண்டன்ட்டில் கொடுத்துருக்க அதே டிசைன் தான் உங்களுக்கு வந்து இயரிங்ஸ்லேயும் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வித் இயரிங்ஸோட இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி. உங்களுக்கு பேக் சைடு வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் நைன்ட்டிக்கு ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸுமே என்கிட்ட வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா இமிடியேட்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸும் உங்களுக்கு வந்து சேம் மாடல் தான். உங்களுக்கு வந்து நடுவில் கொடுத்துருக்க அந்த ஸ்டோன் கலர் மட்டும் உங்களுக்கு மாறுது. ஸோ நீங்கள் முந்தி பார்த்தது பார்த்தீங்கன்னா ரூபி பிங்க்கில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது க்ரீன் கலர் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி. ஷிப்பிங் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஒன்லி ஃபைவ் எயிட்டி தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டாலரில் மட்டும் உங்களுக்கு மயில் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ டாலருக்கு கீழே வந்து உங்களுக்கு ஜிமிக்கி மாடல் கொடுத்து அதில் வந்து சூப்பராக ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் டாலரில் கொடுத்துருக்க அதே மாடல் தான் உங்களுக்கு வந்து இயரிங்ஸில் வருது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி. ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணும்னா இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸ் வந்து ரொம்பவே சிம்பிளாக ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக விரும்புகிறவங்க இந்த மாதிரி நெக்லஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி தான். ஆன்டிக் நெக்லஸஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைவ் நைன்ட்டிக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து ஒரு ரோஸ் மாடல் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்து அதில் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து நடுவில் வந்து ரூபி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். குவாலிட்டியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி தான். வேணுங்கிறவங்க நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் நைன்ட்டிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது.
ஸோ நான் வந்து ரொம்ப க்ளோஸில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு க்ளோஸில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா சேம் மாடல் தான். உங்களுக்கு வந்து இந்த டாலரில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் கலர் மட்டும் மாறுது. முந்தி பார்த்த நெக்லஸில் வந்து உங்களுக்கு டாலரில் ரூபி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து உங்களுக்கு ரூபி க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இயரிங்ஸும் சேம் பேட்டர்னில் தான் வருது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி தான். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நீங்கள் ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைவ் நைன்ட்டிக்கு இது ரொம்பவே சூப்பரான நெக்லஸ். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நெக்லஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த நெக்லஸ் வந்து ரொம்பவே சிம்பிளான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் தான். ரொம்ப சிம்பிளாக விரும்புகிறவங்களுக்கு இந்த நெக்லஸ் பிடிச்சிருந்தா இமிடியேட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை மாடலில் உங்களுக்கு பெண்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இயரிங்ஸும் உங்களுக்கு சேம் பேட்டர்னில் தான் வருது. ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் தான் இதோட ப்ரைஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். இந்த நெக்லஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து American diamond stones and gem stones கொடுத்துருக்காங்க. ரூபி பிங்க் கலரில் கெம் ஸ்டோன்ஸ் வந்திருக்கு. ஸோ சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங்ஸும் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.